வணக்கம் மக்களே. நடிகர் கமலஹாசன் இனிமேல் நான் பிக் பாஸ் சீசனை வந்து காம்பேர் பண்ண மாட்டேன், ஹோஸ்ட் பண்ண மாட்டேன், அதை நடத்துவதற்கு வேறொரு வர்ணனையாளரை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகுவதாக ஒரு அதிகாரப்பூர்வ கடிதத்தை அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் வெளியிட்டிருக்காரு. ட்விட்டர்லையுமே அதை வெளியிட்டுட்டு அவர் அந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்து விட்டார். அதற்கு அவர் சொன்ன காரணங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு நிறைய சினிமா கமிட்மெண்ட் இருக்குது, நிறைய சினிமா படப்பிடிப்புகள் இருக்குது, அதில் நான் வந்து பிஸியாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் நிகழ்ச்சியிலிருந்து விலகிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லி அவர் வெளியேறிட்டார். கடந்து முடிந்த அந்த பிக் பாஸ் சீசன் பார்த்தீங்கன்னா சீசன் செவன் வரைக்கும் அவர் தான் வந்து நடத்தி கொடுத்தார். இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். உண்மையிலே நடிகர் கமலஹாசனுக்கு நிறைய சினிமா படப்பிடிப்புகள் இருக்கா? அவர் சொன்ன காரணங்கள் உண்மையானது தானா? ஏன் அந்த நிகழ்ச்சியிலிருந்து அவர் வெளியேறிட்டார்? மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற நிகழ்ச்சியை நடத்துவதற்கு கிடைத்த வாய்ப்பை நடிகர் கமலஹாசன் மறுத்ததற்கு உண்மையான காரணம் என்ன? அதை தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பிக் பாஸ் இது வந்து விஜய் டிவியால் நடத்தப்படக்கூடிய ஒரு முன்னணி ரியாலிட்டி ஷோ. அதாவது சில செலிபிரிட்டிஸ்களை ஒரு வீட்டில் அடைத்து அவர்களுக்கு நிறைய டாஸ்க்கு கொடுத்து அவர்கள் அதை செய்வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த பிக் பாஸை வந்து பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் கடந்த ஏழு சீசனும் அவர் தான் நடத்திட்டு வந்தார். ஆனால் நேற்று அவர் ஒரு அதிரடியாக ஒரு தன்னுடைய ட்விட்டரில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, நான் வந்து இந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகிக்கிறேன், என்னால் தொடர்ந்து இதை நடத்த முடியாது, இதை நடத்துவதற்கு என்னிடைய போதிய நேரம் இல்லை, எனக்கு சினிமா படப்பிடிப்புகள் அதிக அளவில் இருக்குது, ஸோ அதனால் நான் இந்த படப்பிடிப்பிலிருந்து விலகிக்கிறேன், விஜய் டிவியோட இந்த பிக் பாஸ் அந்த ரியாலிட்டி ஷோலேருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ப்பை கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே இது பிக் பாஸ் ஃபாலோவர்ஸுக்கு, பிக் பாஸை வந்து தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் அந்த தொலைக்காட்சி நிறுவனத்திற்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதற்கு பின்னாடி நடந்த நிகழ்ச்சி என்ன? உண்மையிலே கமலஹாசனுக்கு வந்து அவ்வளோ படப்பிடிப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே அவர் கைவசம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு படம் பார்த்தீங்கன்னா அவருடைய தக் லைஃப். அந்த படம் தான் இப்போதைக்கு வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அதுவும் வந்து இந்த அந்தான்னு சொல்லி ஒரு இழுபறியான நிலையில் போயிட்டுருக்கு. மேலும் கடைசியாக அவர் நடித்து வெளிவந்த அந்த இந்தியன் டூ அந்த படம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் போனியாகலை, மிகப்பெரிய நஷ்டத்தை லைக்கா நிறுவனம் சந்திச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த லைக்கா நிறுவனம் தன்னுடைய கம்பெனி ப்ரொடக்ஷனை மூடிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவங்க அரசல் புரசலாக அறிவிச்சிட்டாங்க, அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. மேலும் லைக்கா நிறுவனமும் மிகப்பெரிய அளவில் கடன் பட்டுருச்சு அப்படிங்கிறதான் உண்மை. கடைசியாக அவர்கள் கோபுரம் பிலிம்ஸ் அன்புச்செழியன் வரைக்கும் அவங்க வந்து பணத்தை வாங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் லைக்கா ஃபிலிம்ஸ் இருக்குது. ஸோ இந்த லைக்கா ஃபிலிம்ஸ் எடுத்த இந்தியன் டூ மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப், அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். படம் பார்த்தவர்கள் என்ன கதிக்கு ஆனாங்க அப்படிங்கிறது தெரியும். மேலும் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நடிகர் கமலஹாசன் கையில் இருக்க ஒரே படம் அந்த தக் லைஃப். மேலும் அவர்கள் இந்தியன் டூக்கு முன்பு நடித்து வெளியான அந்த கல்கி படம் வந்து ஓரளவு ஹிட் ஆயிருச்சு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு போனி ஆகலை அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ இப்படி ஒரே ஒரு படத்தை கையில் வச்சுக்கிட்டு எனக்கு சினிமா படப்பிடிப்புகள் இருக்குது, தொடர்ச்சியாக எனக்கு சினிமாவில் கமிட்மெண்ட் இருக்குது, அதனால் நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணம் அல்ல. சரி, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான காரணம் என்ன அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது வரக்கூடிய தகவல்கள் என்னென்னா, கடந்த சீசன் வரைக்கும் பிக் பாஸ் சீசன் செவன் வரைக்கும் நடிகர் கமலஹாசனுக்கு வந்து விஜய் டிவி தொலைக்காட்சி நிர்வாகம் வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் அதற்குண்டான சம்பளமாக ஊதியமாக கொடுத்துருக்காங்க. மேலும் அந்த பிக் பாஸ் சீசன் எடுக்கப்படும் போது அவர் வந்து ஐந்து நட்சத்திர விடுதி, அதாவது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்கியிருப்பார். அதற்கப்புறம் அந்த நட்சத்திர ஹோட்டலில் இருந்து அந்த படப்பிடிப்பு நடக்கக்கூடிய இவிபி, கிட்டத்தட்ட இவிபி பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி தாண்டி இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஸோ அங்கே வரைக்கும் அவர் வந்து செல்வதற்கு அந்த சொகுசு கார் வசதி, உணவு, அவர் தங்குவதற்கான செலவுகள், போக்குவரத்து படிகள் இத்தியாதி இத்தியாதி செலவுகள்லாம் ஒரு மிகப்பெரிய அளவில் போயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த தொலைக்காட்சி தரப்புல நம்ம விசாரிக்கும் போது செய்திகள் வருது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் செவன் முடிஞ்சிருச்சு, இப்போ பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்குள்ளே போனோம். ஸோ இந்த பேச்சுவார்த்தை அந்த விஜய் டிவியுடைய நிர்வாக குழு நடத்தும் போது பார்த்தீங்கன்னா கமலஹாசன் தரப்பிலிருந்து நூற்றி ஐம்பது கோடி வரைக்கும் எதிர்பார்த்ததாக செய்திகள் வருது. ஸோ இதை கேட்டு அந்த பிக் பாஸ் குழுவினர் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. ஏன்னா நூற்றம்பது கோடி பணத்தை கொடுத்து அதற்கப்புறம் அவர் வந்து செல்வதற்கு போக்குவரத்து வசதி, தங்குவதற்கு அந்த ஐந்து நட்சத்திர விடுதி வசதி, சூட் ரூம்லாம் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு உண்டான உணவு, ஏகப்பட்ட செலவு இருக்கும். ஸோ அதுக்கு போக அவங்க படப்பிடிப்பு, நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கான சம்பளம், அவர்களுக்கான பரிசு தொகை, இதுக்கெல்லாம் ஸ்பான்சர் கிடைக்கணும், விளம்பரங்கள் வரணும், அவ்வளோ அளவுக்கு நமக்கு லாபம் கிடைக்குமா, அதை வச்சு இது கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக அவர்கள் மனதில் வந்தது. ஸோ அதனால் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த நூற்றி முப்பது கோடிக்கு மேலே விஜய் டிவி நிர்வாக தரப்பு மேலே வரலை, அப்படியே இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஸோ இது வந்து கமலஹாசன் தரப்புக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்கு. ஏன்னா அவர் எதிர்பார்த்தது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி வரைக்கும் அவர் எதிர்பார்த்திருக்கிறார். ஆனால் விஜய் டிவியுடைய நிர்வாக தரப்பு அந்த நூற்றம்பது கோடி அப்படிங்கிற அந்த படிநிலையை எட்டவில்லை. ஸோ இதனால் இரண்டு தரப்புக்குமே அந்த சம்பள பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ஒரு இழுபறியிலே போயிட்டு இருந்திருக்கு. ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இது வாய்ப்பில்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் உலகநாயகனுக்கு புரிய வர, சரி நம்ம இதுலேருந்து டீசெண்டாக விலகிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் விலகியிருக்காரு. மேலும் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு உறுதிப்படுத்தப்படாத செய்திகளாகத்தான் இருக்கிறது. இதை நம்ம விசாரிக்கிற வரையிலே நமக்கு வரக்கூடிய செய்திகள். பட் விஜய் டிவி நிர்வாக தரப்பிலோ அல்லது அந்த பிக் பாஸ் நிர்வாக குழு தரப்பிலோ இதை வந்து இன்னமும் அவர்கள் ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இது நம்முடைய நட்பு வட்டாரத்திலையும் நம்முடைய பத்திரிகையாளர்கள் மத்தியிலுமே நம்ம விசாரித்த செய்தியை தான் நம்முடைய நேயர்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பகிர்ந்து கொள்கிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு கட்சியை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். உண்மையில் அந்த கட்சி செயல்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு லெட்டர் பேடு கட்சியாகத்தான் இருந்து கொண்டு வருகிறது. பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தன, அசம்பாவிதங்கள் தமிழ்நாட்டில் நடந்தன. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கு, கள்ளக்குறிச்சி விஷச்சாராய வழக்கு சம்பவம், மேலும் பல்வேறு அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இதற்கு ஏதாவது ஒரு அறிக்கை கொடுப்பாரான்னு பார்த்தோன்னா ஒன்றுமே கொடுக்கல. ஆனால் மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு, அது அவருக்குத்தான் வெளிச்சம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நடிகர் கமலஹாசன் திமுகவுடன் மிக நெருங்கிய நிலையில் ஒட்டி உறவாடி கொண்டிருக்கிறார். அவரும் ராஜ்யசபா சீட்டை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. மேலும் வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கப்படும் அப்படின்னு செய்திகள் வருது. ஸோ இதனால் இவர் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் பாராளுமன்றத்தில் இவர் ஆளும் மோடி தரப்பை வந்து எதிராக பேசணும். இது வந்து விஜய் டிவியோட நிர்வாக குழுவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். அந்த நீட் அந்த டிவி நிர்வாகத்துக்கு வியாபார ரீதியில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கூட இவரை தவிர்த்தரலாம் அப்படின்னு சொல்லி அந்த பிக் பாஸ் படப்பிடிப்பு குழு யோசித்ததாக செய்திகள் வருது. அதுவும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் ஏதாவது வாய்க்கு வந்தது பேசி விட்டுருவார். ப்ளஸ் அவங்களுக்கு கம்பெனி பிஸ்னஸ் நடத்துகிறவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாயிரும். இதுவும் வந்து அந்த மேனேஜ்மெண்ட் சைடில் கண்டிப்பாக அதையும் உற்று நோக்கி இருக்கிறார்கள். ஸோ இவை எல்லாத்தையுமே கலந்து ஆலோசித்து தான் கடைசியில் இவரை கலட்டி விட்டுருவோம், பைசாவும் அதிகமாக கேட்குறாரு, செலவும் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது, ஸ்பான்சர்ஸும் வந்து பெரிய அளவில் வருவாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அந்த நிர்வாகக்குழு எடுத்த முடிவு ஒரு புத்திசாலித்தனமான முடிவாகத்தான் வந்து நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இந்த நூற்றம்பது கோடி அப்படிங்கிறத ஒரே ஒரு நடிகருக்கு கொடுக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது விஜய் டிவி போன்ற மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதை செய்யக்கூடாது. மக்கள் மத்தியில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தொலைக்காட்சி தான் விஜய் டிவி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் அவர்கள் வந்து இந்த இளைய நடிகர்கள், இளம் தரை நடிகர்கள் நிறைய பேர் வாய்ப்பு கிட்டு இருக்காங்க, பல்வேறு அந்த தனித்திறமைகளோடு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த நூற்றம்பது கோடியில் பத்து லட்சம் கொடுத்தாலே நல்லா செய்யக்கூடிய நல்ல திறமை வாய்ந்த இளைஞர்கள் தற்போது எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அவர்களை எல்லாம் நீங்கள் வந்து அறிமுகப்படுத்தணும். கமலஹாசனுக்கு அறிமுகமே தேவையில்லை, அவர் வந்து நடத்திட்டு இருக்கார். எவ்வளோ கலைஞர்களை வந்து விஜய் டிவி வந்து முன்னாடி கொண்டு வந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டீமை ஒரு வித்தியாசமாக யோசித்து அந்த பிக் பாஸை நடத்துவதற்கு ஒரு டீமை கொண்டு வந்து பல நபர்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக மாறணும் அப்படிங்கிறத எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. கமலஹாசன் ஏழு சீசன் நடத்திவிட்டார், எனக்கு தெரிந்த அவர் போதும். மேலும் அவருடைய கடந்த பிக் பாஸில் அவர் செயல்பட்ட விதங்கள்லாம் வந்து பல்வேறு சர்ச்சைக்குள்ளாயின, அதுவும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுவுமே வந்து நெட்டிசன்கள் மத்தியில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். அவருடைய முடிவு ஒருதலை பட்சமானது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமும் அவர் அவருடைய போக்கிலே தான் இருந்தார். ஸோ இதுவுமே வந்து ஒரு நெருடலான விஷயமாக மட்டும்தான் மக்கள் மத்தியிலையும் பார்க்கப்பட்டது. கண்டிப்பாக அந்த பிக் பாஸ் படக்குழுவிற்கும் அது சென்றிருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஸோ இதை எல்லாம் கன்க்ளூசிவாக எடுத்ததுனால தான் நிர்வாகம் அவரை வேண்டாம் என்று முடிவு பண்ணியிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் என்ன தோன்றுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.